Good morning friends. இன்றைக்கி வந்து நம்ம தமிழ் ஷார்ட் ஹேண்டில் பேசிக் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா எழுத்து கொடுத்துருக்குறாங்க. முதல் எழுத்து மெய் எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். எழுத்துனா என்ன அப்படின்னா வந்து சொல்லிற்கு முதற் காரணமாக உள்ள ஒலியை வந்து எழுத்து எனப்படும்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது சும்மா பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது தான். இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்டில் கேட்க மாட்டாங்க, சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எழுத்து அப்படிங்கிறது என்னென்னா ஒலி வடிவ எழுத்துக்கள், வரி வடிவ எழுத்துக்கள் ரெண்டானா இருக்குது. நம்ம பேசக்கூடிய எழுத்துக்கள் என்ன அப்படின்னா வந்து ஒலி வடிவமும், நம்ம எழுதக்கூடிய எழுத்துக்கள் என்னென்னா வரி வடிவம்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா முதல் எழுத்து அப்படின்னு சொல்கிறது எழுத்துக்கள் வந்து முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள் என இரு வகைப்படும். எழுத்துக்களை வந்து முதல் எழுத்துக்கள் மற்றும் சார்பு எழுத்துக்கள்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மெய் எழுத்துக்கள்னு என்னென்னு பார்த்துக்கோங்க. இது வந்து கேட்பாங்க. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு அந்த இருக்கு இல்லையா, காங்காச்சான வரிசை, அதெல்லாம் வந்து மெய் எழுத்துக்கள் சொல்லுவாங்க. இந்த 18 எழுத்துக்களும் அதுக்கப்புறம் வடமொழி எழுத்துக்கள் வந்து சில வார்த்தையை கொடுத்துருப்பாங்க. இஜ்ஜு, இஷ்ஷு, இஸ்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா. இது இந்த அஞ்சும் வந்து என்னென்னா மெய் எழுத்துக்கள். இதுவும் வந்து என்னென்னா கொஷினில் கேட்பாங்க. ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா வந்து 23 எழுத்துக்கள் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம வந்து கான்செப்டில் நம்ம பார்க்க போகிறது. நம்ம என்னென்ன குறிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நேர்கோட்டு குறிகள் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வளைவு கோடுகள் குறிகள் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு குறிகள் வச்சு தான் நம்ம வந்து ஸ்ட்ரோக்கே நம்ம போட போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டும் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. மெய்யெழுத்துக்கள்னால் என்ன, மெய்யெழுத்து குறிகள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. மொத்தம் வந்து 23 மெய்யெழுத்துக்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா வந்து காங்காச்சானா வரிசைகளில் இருக்குது 18 எழுத்துக்களும், வடமொழி எழுத்துக்கள் ரெண்டும் சேர்ந்து 23 எழுத்துக்கள் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து குறிகள் வந்து நம்ம ரெண்டு குறிகள் பார்க்க போகிறோம். நேர்கோட்டு குறிகள், வளைகோட்டு குறிகள்னு சொல்லிட்டு ரெண்டு குறிகள் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், மொத்தம் 23 குறிகள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. ஃபஸ்ட்டு இந்த 14 குறிகள் மட்டும்தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த 14 ஏன்னா ஃபுல்லாக பார்த்தோம்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த 14 மட்டும் நம்ம பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரோக் பார்த்திங்கன்னா லைட்டாக இருக்கும். இதே வந்து பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரோக் பார்த்திங்கன்னா டார்க்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு டா லைட் ஸ்ட்ரோக்கு, டா டார்க் ஸ்ட்ரோக்கு, சா லைட் ஸ்ட்ரோக்கு, ஜா டார்க் ஸ்ட்ரோக்கு, கா அப்படிங்கும்போது லைட் ஸ்ட்ரோக்கு, கா அப்படிங்கும்போது டார்க் ஸ்ட்ரோக்கு. இது வந்து ஷா அப்படிங்கும்போது இது வந்து லைட் ஸ்ட்ரோக்காக வரும். வா அப்படிங்கும்போது சேம் அதே மாதிரி தான் வரும், இது டார்க் ஸ்ட்ரோக்காக வரும். இந்த லைட்டு டார்க்கெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா அதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கினா தான் நீங்கள் ஸ்பீடு எழுதும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ தா அப்படிங்கும்போது லைட் ஸ்ட்ரோக்கு, சா அப்படிங்கும்போது சா ஷா ரெண்டுக்குமே என்னென்னா லைட் ஸ்ட்ரோக் தான் வரும். இது வந்து இந்த சைடு வரும், இது வந்து இந்த சைடு ஸ்ட்ரோக் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. தா அப்படிங்கும்போது டார்க் ஸ்ட்ரோக் வரும். ழா சிறப்புழா இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இந்த மாதிரி காவும் இந்த கொஞ்சம் வளைவாக வரும், இந்த கர்வ் வந்து வரும். ஓகேவா? இதுதான் வந்து ழான்னு சொல்லுவாங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், பா அப்படிங்கும்போது இந்த ஸ்லோப்பாக லைட்டாக வரணும். பா அப்படிங்கும்போது டார்க்காக வர வேணும். அதாவது இப்போ டார்க்காக வரும்னு சொல்லிட்டு இப்படி போடக்கூடாது, நீங்கள் போடுற ஒரு ஸ்ட்ரோக்லேயே வந்து டார்க்காக வர மாதிரி இருக்க வேணும். நெக்ஸ்ட்டு டா அப்படிங்கும்போது ஸ்டாண்டிங் லைனில் டா, இதே டா அப்படிங்கும்போது டார்க்காக. ஓகேங்களா? நீங்கள் போடும்போதே உங்களுக்கு தெரியும் லைட்டாக போடுறீங்களா டார்க்காக போடுறீங்களான்னு. நெக்ஸ்ட்டு சா, இந்த சைடு அப்படியே ஸ்லோப்பாகி வர மாதிரி இருக்க வேணும். இந்த சைடு போட்டிங்கன்னா அது பா. ஓகேவா? மாற்றி போட்டுறக்கூடாது. இந்த சைடு போட்டிங்கன்னா பா, இந்த சைடு போட்டிங்கன்னா இச்சா. ஓகேவா? இந்த சைடு போட்டிங்கன்னா டார்க்காக போட்டிங்கன்னா ஜா, அதாவது ஜா, கா, கா. பார்த்துக்கோங்க. இது எப்படி சொல்லணும்னா பா பா அப்படிங்கும்போது லைட்டாக பா, பா அப்படிங்கும்போது டார்க்காக வரணும், டா அப்படிங்கும்போது லைட்டாக, டா அப்படிங்கும்போது டார்க்காக வர வேணும், சா அப்படிங்கும்போது லைட்டாக, ஜா அப்படிங்கும்போது டார்க்காக வர வேணும், கா அப்படிங்கும்போது லைட்டாக, கா அப்படிங்கும்போது டார்க்காக. சொல்லும் போதே தெரியுது இல்லையா, நார்மலாக சொல்கிறதுக்கும் கொஞ்சம் அழுத்தி சொல்கிறதுக்கும். ஸோ அந்த மாதிரி வர இடத்துலலாம் வந்து கொஞ்சம் நீங்கள் டார்க்காக போடுற மாதிரி வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிக்சர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம பார்த்தோம் இல்லையா, மெய்க்குறிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிக்சர் பார்த்தோம் இல்லையா, அந்த பிக்சர் இது. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து சும்மா தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பா அப்படிங்கும்போது எந்த மாதிரி பொசிஷனில் போட வேணும், டானா எந்த பொசிஷனில் போட வேணும், சானா எந்த பொசிஷனில், கானா என்ன அப்படிங்கிற மாதிரி இது ஒரு பிக்சர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷா அப்படிங்கும்போது இது இந்த சர்க்கிள் இருக்கு இல்லையா, இந்த சர்க்கிளை வந்து இந்த கீழே இருக்கு இல்லையா, இந்த கீழே தான் வந்து என்னென்னா ஷாவும் வாவும். ஓகேவா? இப்போ ஷா அப்படிங்கும்போது லைட்டாக வரும், வா அப்படிங்கும்போது டார்க்காக வரும். அதாவது இந்த மாதிரி போட வேணும். இந்த சர்க்கிளில் இந்த கீழே இருக்கு இல்லையா, இது உங்களுக்கு வந்து ஸ்பீடு எழுதும்போது கொஞ்சம் வராத மாதிரி இருக்கும். இந்த வாக்கும் தாக்கும் டிஃப்ரெண்ட் தெரியாத மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த பிக்சர் போட்டு இதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வரும். ஓகேவா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதும்போது இந்த பிக்சரை போட்டு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து இதை எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மெமரியாக வந்துடும். அப்புறம் வா அப்படிங்கும்போது அதே போல் தான், ஆனால் டார்க்காக வரணும். ஓகேங்களா? அதே போல் தான், ஆனால் டார்க்காக வந்துட வேணும். அடுத்தது தா அப்படிங்கும்போது லைட் ஸ்ட்ரோக்கு. தா அப்படிங்கும்போது இந்த பிக்சர் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வளைவு இருக்கு இல்லையா, இதுதான் வந்து நம்ம தான்னு சொல்லுவோம். தா ஷா ரெண்டுக்குமே இதுதான் வரும். ஓகேங்களா? சா அப்படிங்கும்போது இந்த சைடு வரும். இந்த சைடு போட்டால் தா, இந்த சைடு போட்டால் சா. ஸோ இந்த தாவே வந்து டார்க்காக போட்டோம்னா தா. சொன்ன மாதிரி தான் டார்க்காக வரும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரோக் மேலே ஒரு ஸ்ட்ரோக் போட்டுகிட்டே இருக்கக்கூடாது. ஒரு ஸ்ட்ரோக் போட்ட உடனே அது டார்க்காக வந்துட வேணும். ஓகேவா? லா அப்படிங்கும்போது இந்த கர்வ் போட்டு கா போட்டோம்னா லா, சிறப்பு லா. ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் இப்போ பாருங்கள். ஏன்னா அடுத்ததே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி ஆயிரும். இதை மட்டும் நீங்கள் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஹோம்ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, இதை மட்டும் நீங்கள் ஒவ்வொன்றையும் வந்து 3 3 லைன்ஸ் எழுதிட்டு வர வேணும். எப்படி எழுதணும்னு பார்த்துக்கோங்க. பா அப்படிங்கிற 3 லைன்ஸு, பா அப்படிங்கிற 3 லைன்ஸு, டா அப்படிங்கிற 3 லைன்ஸு. இப்போ நான் என்னென்ன ஸ்ட்ரோக் கொடுத்தனோ மொத்தம் வந்து உங்களுக்கு ஒரு 14 ஸ்ட்ரோக் சொல்லி கொடுத்தேன். அந்த 14 ஸ்ட்ரோக்கை வந்து நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். ஓகேவா?